Hi everyone, welcome to Madurai Food Studio. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Madurai Food Studioவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் முடி கொட்டுறது நிறுத்துறதுக்காகவும் முடி நல்லா அடர்த்தியாக வளர்கிறதுக்காகவும் நம்ம வீட்டில் இருக்கிற சிம்பிள் இன்க்ரீடியன்ஸை வச்சு ஒரு சூப்பரான ஹேர் ஆயில் தான் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இது எனக்கு எங்கள் பாட்டி சொல்லி கொடுத்தது, நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். ரொம்ப நல்ல ரிசல்ட் கிடச்சிருக்கு எனக்கு. ஸோ அதனால நான் உங்களுக்கு இதை ஷேர் பண்ணணும்னு நினச்சி அதான் வீடியோ போட்டிருக்கிறேன். நார்மலாக முடி உதிர்வை தடுக்கிறதுக்கு எண்ணெய் மட்டும் பத்தாதுங்க, கூடவே சேர்ந்து தண்ணியும் நம்ம வந்து நல்ல தண்ணியில் குளிக்கணும். கூடவே இன்டேக்கும் எப்படி இருக்கணும் அப்படின்னா ரொம்ப ஹெல்த்தியானது சாப்பிடணும். அதுவும் இல்லாமல் இரும்பு சத்து உள்ள பொருட்கள் நம்ம அதிகமாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா முடி உதிர்வை தடுக்கும். அதே போல் முடி வளர்கிறதுக்கு வந்துட்டு கொண்டக்கடலை, பால், நிலக்கடலை, பச்சை பயிறு வகைகள் இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது முடி வளர்கிறதுக்கு உதவும். அதில் வந்து புரோட்டீன், விட்டமின் இருக்குது. அது முடிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி வீட்டில் இருக்க சிம்பிளான பொருட்களை வச்சு தான் நான் இன்றைக்கி வந்துட்டு ஹோம்மேடு ஹெர்பல் ஹேர் ஆயில் வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறேன். இன்றைக்கி நான் எடுத்திருக்கிற பொருட்கள் பார்த்திங்க அப்படின்னா வெங்காயம், வெந்தயம், செம்பருத்தி பூ, கருஞ்சீரகம், செம்பருத்தி இலை, அதுக்கப்புறம் கருவேப்பிலை, பூண்டு வந்து ஒரு 10லேருந்து 15 பல் எடுத்துக்கோங்க. சுத்தமான தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் வந்து ஒரு 100லேருந்து 150 இருந்தாலே போதும். இப்போ நம்ம வந்து அடுப்பில் கடாய் வச்சுக்கோங்க. தேங்காய் எண்ணெய் நல்லா காய்ச்சுங்க, சூடாகட்டும். பாருங்கள், இப்போ தேங்காய் எண்ணெய் விட்டாச்சு. இது நல்லா சூடாகட்டும். நல்லா சூடானதுக்கப்புறமா இது எல்லாம் போட்டு நம்ம பொரிச்செடுக்க போகிறோம். இப்போ தேங்காய் எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போது நான் வெங்காயம் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறமா பூண்டு சேர்த்துக்கிறேன். இது நல்லா நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கோங்க. இந்த வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கணும். பூண்டு வந்து முடி உதிர்வை தடுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பொருள். அதுவும் இல்லாமல் முடி நல்லா ஸ்ட்ராங்காக அடர்த்தியாக வளரும். அதுக்கப்புறமா வெந்தயம் வந்து ஒரு 2 டீஸ்பூன் சேர்த்தாலே போதும், நிறையா சேர்க்க வேணாம். அதுக்கு அதே போல் கருஞ்சீரகம் 2 டீஸ்பூன் சேர்த்துக்கிட்டாலே போதும். அவ்வளோதான். அதுக்கப்புறமா உங்ககிட்ட ஒரு 4லேருந்து 5 செம்பருத்தி பூ இருந்தது அப்படின்னா அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா வந்துட்டு பொரியணும். ஸோ நல்லா கலர் மாறினதுக்கப்புறமா செம்பருத்தி பூ சேர்த்துக்கோங்க. எத்தனை கிடைக்குதோ சேர்த்துக்கோங்க. இலை வந்து ஒரு 5லேருந்து 10 அந்த அளவுக்கு இருந்தாலே போதும். கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு சேர்த்து இது நல்லா வதக்குங்க. நல்லா கலர் மாறணும், எண்ணெயோட கலர் மாறி வரணும். அது வரைக்கும் நல்லாவே நீங்கள் வந்துட்டு எண்ணெயில் பொரிய விடுங்க. இதனுடைய சாறு எல்லாமே எண்ணெய்க்குள்ளே இறங்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்துட்டு எண்ணெய் வந்து நல்ல ஒரு சூப்பரான எண்ணெயாக வரும்.
பாருங்கள், எல்லாமே நல்லா கொதிச்சிட்ருக்கு. அப்பப்போ நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. பாருங்கள், எண்ணெயோட தன்மையும் மாறிடும். நல்லா பச்சை கலர் ஆகிடும் எண்ணெயும். அதனுடைய சாறு எல்லாமே இறங்கி அவ்வளோதான். இதை அப்படியே நம்ம வடிகட்ட போகிறோம். இதை வந்துட்டு நல்லா ஆற வச்சுட்டு இதை நம்ம வந்து வடிகட்ட போகிறோம். பாருங்கள், இது எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் நம்ம வந்து வடிகட்டிட்டு நம்ம ஒரு நாள் வந்து வெயிலில் வச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ஹேர் ஆயில் வந்து பொடுகு இருக்கிறவங்க கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். சைனஸ் இருக்கிறவங்க வந்துட்டு நம்ம சேர்த்த பொருட்கள் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். ஏன்னா வெந்தயம் வந்து ரொம்ப குளிர்ச்சி, அதே போல் கருஞ்சீரகமும் குளிர்ச்சி. ஸோ அதனால் கம்மி பண்ணிக்கோங்க அதெல்லாமே. அதுக்கப்புறமா நார்மலாக இருக்கிற எல்லாருமே இந்த எண்ணெய் வந்து யூஸ் பண்ணலாம். குழந்தைங்களுக்கு இது தேவை கிடையாது இப்போதைக்கு. குழந்தைங்களுக்கு வந்துட்டு இந்த எண்ணெய் வந்துட்டு யூஸ் பண்ணாதீங்க, ஏன்னா சளி பிடிக்கும். அவ்வளோதான். இதை நீங்கள் அப்படியே ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்துட்டு முடி கொட்டுறது படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும்.
இந்த ஹேர் ஆயில் யூஸ் பண்ண பண்ண உங்களுக்கு முடி உதிர்வு படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நீங்கள் ஒரு 2 மாதம்னாலும் யூஸ் பண்ணால் தான் உங்களுக்கு ரிசல்ட்டு நல்லா தெரியும். நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வேறு எதுவும் ரெசிபீஸ் இல்லை வேறு எதுவும் கைவைத்தியம் போடணும் அப்படின்னாலும் நீங்கள் அதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நம்ம ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.